ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் வச்சு தான் குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து சிக்கன் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். சிக்கனே இல்லாமல் சிக்கன் சுவையில் மஷ்ரூமை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதற்கு இரநூறு கிராம் மஷ்ரூம் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயம், மூணு தக்காளி. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுருக்கேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு போல் பூ, ஒரு இலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை. மசாலா ஐட்டம் எண்ணெயில் சேர்த்துட்றேன். எல்லாமே பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. வெங்காயத்தை சேர்த்துட்றேன். வெங்காயத்தை கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துட்றேன். கலந்து விட்டுடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா. இப்போ அதையும் அதோடு கூட சேர்த்துட்றேன். மொத்தத்தையும் சேர்த்தாச்சு. கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை அதோடு கூட சேர்த்து அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் போல் தனியா பவுடர், அதையும் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது மஷ்ரூமையும் அதோடு கூட சேர்த்து கலந்து விட்டுடலாம். அது நல்லா கொஞ்சம் எல்லாத்த கூட கலக்கட்டும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு பவுடரையும் சேர்த்துட்றேன்.
அதை லைட்டாக கலந்து விட்டுடலாம். உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துட்றேன். உப்பு காரம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கலாம்.
அது நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது. சிக்கனே இல்லாமல் சிக்கன் சுவையில் மஷ்ரூமை வச்சு தொக்கு செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது.
அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன்.
இப்போது இன்னொரு பாத்திரத்துக்கும் மாற்றிட்டேன். நல்லா சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.